Hello guys, welcome back to channel. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வெடப்புறாக்கெலாம் ஒரு கூண்டு செட் பண்ணியாச்சு. வெடப்புறாக்கெலாம் தனியாக ஒரு கூண்டு செட் பண்ணணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 புறா விடுற மாதிரி கூண்டு செட் பண்ணியாச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற வெடப்புறாக்கெலாம் நான் இப்போ இந்த கூண்டை தான் செட் பண்ணியிருக்கேன். இந்த கூண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட நான் வாங்கினேன். என்ன ஒன்று, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இந்த கூண்டு இருந்துச்சு. இந்த கூண்டு 4 பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா காலு மாதிரி ஃபிட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வலை வாங்கி வெடப்புறாலாம் விடுற மாதிரி கூண்டு செஞ்சு இதில் ஃபிட் பண்ணலான்னு இருந்தேன். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட இந்த கூண்டு சேலுக்கு இருந்துச்சு. வலை வாங்கி கூண்டு செய்ய எனக்கு டைம் இல்லை, எனக்கும் அர்ஜென்ட்டாக கூண்டு தேவைப்படுதுன்னு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த கூண்டை வாங்கிட்டு வந்து நான் இந்த இடத்துல ஃபிட் பண்ணிட்டேன். ஏற்கனவே வெடப்புறாலாம் இருந்த இந்த பெரிய கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சண்டை கோழியை விட்டு வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த கூண்டில் டோரு சின்னதாக இருந்துச்சு. கோழி மட்டும்தான் உள்ளே போக முடியும், சேவலால் உள்ளே போக முடியாது. அதனால் சேவல் உள்ளே போகிற மாதிரி டோரை நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். சண்டை கோழியை முன்னாடி இந்த கூண்டில் தான் நான் விடலான்னு இருந்தேன். அப்போ வெடப்புறாலாம் விடுற மாதிரி என்கிட்ட கூண்டு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு பக்கத்துலேயே பலகை வாங்கிட்டு வந்து நான் இன்னொரு கூண்டு செஞ்சிட்டேன். இந்த கூண்டு செய்கிற செலவு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 600 ரூவா தான் ஆச்சு. ஆணி, தாப்பால், கீழு, எல்லாங்கள், அப்புறம் இந்த பலகை எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இதே வெடப்புறாக்கு கூண்டு செய்கிற மாதிரி இருந்தால் எப்படி பார்த்தாலும் 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரைக்கும் ஆயிருக்கும். அந்த டைமில் கோழிக்கு கூண்டு இல்லை, அர்ஜென்ட்டுன்றனால நான் இந்த கூண்டை செஞ்சேன். வெடப்புறாவெல்லாம் விடுற மாதிரி கூண்டு அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு அது வரைக்கும் வெடப்புறாவெல்லாம் பெரிய கூண்டில் நான் விட்டு வச்சுருந்தேன். சேவல் கூட வந்து பார்த்திங்கன்னா 2 கோழியை நான் ஒன்றா விடலை. ஏன்னா 2 கோழியும் சேவல் கூட ஒன்றா விட்டேன்னா நாட்டுரங்க கோழி கதிர் கோழியை போட்டு அடிச்சுனே இருக்குது. ஏன்னா நாட்டுரங்க கோழியோட கதிர் கோழி சின்னது. அதனால ஒரு ஒரு கோழியை நான் மாற்றி மாற்றி தான் சேவல் கூட ஒன்றா விட்றேன். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுரங்க கோழியை சேவல் கூட விட்டு வச்சுருப்பேன். இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா கதிர் கோழியை சேவல் கூட விட்டு வச்சுருப்பேன். இந்த மாதிரி தான் 2 கோழியை மாற்றி மாற்றி சேவல் கூட விட்றேன். இன்னொரு சேவல் எடுக்கணும், பொறுமையாக எடுப்போம். நைட் டைமில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சேவலை இந்த கூண்டில் கோழி கூட ஒன்றா விடுவேன். ஏன்னா அந்த நாட்டு சேவலுக்கு மெரி வைக்க தெரியாது. அதனால தான் சண்டை கோழி கூட நாட்டு சேவலை ஒன்றா விட்றேன். இல்லைனா ஒன்றா விட மாட்டேன். அதை பற்றி நான் லாஸ்ட்டாக போட்ட சண்டை கோழி அப்டேட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இந்த கூண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும். சுற்றி வலையை மட்டும் தான் மாற்றணும். ஏன்னா இதில் வலையை போட்டால் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகிடுச்சு. அதாவது இந்த கூண்டு செஞ்சு 4 வருஷம் ஆகுது. இந்த கூண்டில் இப்போதைக்கு எதுவுமே விட முடியாது, ஏன்னா சேஃப் இல்லை. அந்த கூண்டு இப்போ சும்மா தான் இருக்குது. இந்த கூண்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தான் இருக்குது. ஆனால் முன்னாடி வலையை மாற்றணும். இந்த பச்சை வலையை எடுத்துகிட்டு வெள்ளை வலையை மாற்றணும். அதுதான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ காட்டினேன்ல, அந்த கூண்டு செஞ்சு 6 வருஷம் ஆகுது. சொல்லப்போனால் அது ஒரு டேபிள் பழசானனால அதை ஒரு கூண்டாக மாற்றிட்டேன்.
பச்சை வலையில் செஞ்ச இந்த கூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சண்டைக்கோழி விட்டு வச்சுருக்கல பெரிய கூண்டு, அந்த கூண்டு மேலே தான் நான் வேஸ்ட்டாக வச்சுருந்தேன். இந்த கூண்டில் ஏற்கனவே என்ன இருந்துச்சுன்னு தெரியும், ஃபின்ச்சஸ் விட்டு வச்சுருந்தேன், அப்புறம் அடிப்பட்ட புறா விட்டு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ இந்த கூண்டில் எதுவுமே விட முடியாது, ஏன்னா சேஃப் இல்லை. சும்மா தான் கீழே இருக்கிற கூண்டு மேலே இந்த கூண்டெல்லாம் நான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூண்டு தான். நம்மக்கிட்ட ஏதாவது புறா பேராச்சுன்னா இந்த கூண்டில் விட்டு வைக்கலாம், இல்லை லவ் பேர்ட்ஸு ஃபின்ச்சஸை கூட விட்டு வைக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெடை புறாக்கு செட் பண்ணியிருக்க அந்த கூண்டு மேலே அந்த கூண்டு ஹைட்டிலேருந்து இந்த கூண்டு ஹைட்டு வரைக்கும் ஒரு கூண்டு ரெடி பண்ணி நான் செட் பண்ண போகிறேன். ஆனால் அது இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதே போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கூண்டு மேலேயும் ஒரு கூண்டு ரெடி பண்ணி ஃபிட் பண்ணணும். ரெண்டு கூண்டையும் ஒரே டைமில் தான் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த கூண்டெல்லாம் ரெடி பண்ணும்போது நான் அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். பகல் டைமில் மட்டும் இந்த நாட்டு சேவலை நான் இந்த கூண்டில் தான் விட்டு வைக்கிறேன். சண்டை கோழியும் சரி, இந்த நாட்டு சேவலையும் சரி, எனி டைமும் கூண்டுள்ளே இருக்காது. நான் மேய்க்க விட்டுன்னு தான் இருக்கேன். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா சண்டை சேவலையும் இந்த நாட்டு சேவலையும் நான் மாற்றி மாற்றி தான் மேய்க்க விட்டுன்னு இருக்கேன். இப்போ வெடப்புறாக்கு செட் பண்ணியிருக்க இந்த கூண்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் இந்த கூண்டு இந்த பக்கம் வரணும், 4 பக்கமும் கால் இருக்கும். ஹைட்டு வந்து 1.5 இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டனால ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 2, அகலம் வந்து பார்த்திங்கன்னா 1.5, நீட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 4. இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 பார்ட்டிஷனு, நடுவில் தடுப்புக்கு வலை இருந்துச்சு, வலையை நான் எடுத்துட்டேன். டோர் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்துச்சு 2 டோரு, அதில் ஒரு டோரை கழட்டிட்டேன். டோர் இருந்த இடத்துல வலையை வச்சுட்டேன். கழட்டின டோரை முன்னாடி ஃபிட் பண்ணிட்டேன். இன்னொரு டோர் இருந்துச்சுல, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டு கம்பியை போட்டு இது பண்ணிட்டேன். இந்த கூண்டு பேக்லேயும் 2 சைட்லேயும் வலையை மாற்றணும், ஏன்னா பச்சை வலை தான் இருக்குது. அதனால தான் நான் இந்த இடத்துல சேஃபாக வச்சுருக்கேன். அப்புறம் மேலே கீழே முன்னாடி வலையை மாற்ற தேவையில்ல, வெள்ளை வலை இருக்குது. கூண்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா புறா நிற்கிறதுக்கு ஸ்டிக்கு வச்சாச்சு. ஒரு ஸ்டிக்கு வச்சேன்னா ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கும். அதனால் 3 ஸ்டிக்கை நான் உள்ளே வச்சுருக்கேன். இந்த கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா 10 புறா கிட்ட விடலாம். அதுக்கு மேலே விட்டோன்னா ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். அதனால் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்கம் ஏற்படும். மேக்ஸிமம் 10 புறா கிட்ட விட்டால் கரெக்டாக இருக்கும், அதான் நல்லது. புறாவெல்லாம் கூண்டுலேயே விட்டு நான் வளர்க்கல, அப்பப்போ புறாவை நான் திறந்து விட்டுன்னு தான் இருக்கேன். இதில் எதாவது பேர் ஆச்சுன்னா அந்த பேரை எடுத்து வேறு கூண்டில் விட வேண்டியதான். அடுத்த வர சிக்கு விடையானதுக்கப்புறம் இந்த கூண்டில் விட வேண்டியதான், கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தான் நானே இதை கவனிக்கிறேன். இவங்க 2 பேரும் பேர் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 பேரும் ஒன்றா இருக்காங்க, கொஞ்சிக்கிறாங்க வேறு. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குல்ல, அது மேலு போல் 3 மாதம் புறா தான் அது.
இந்த மண்டை ஒயிட் இருக்குல்ல, அது ஃபீமேலு. அது கரெக்டாக 5 மாதம் ஆயிருக்கும். நம்மக்கிட்ட புதுசாக பேர் ஆச்சுல்ல, அந்த மேலு கூட வந்தது இந்த மண்டை ஒயிட்டு. அந்த ஃபீமேல் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த பேட்ச் வந்தது தான் இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 4 மாதத்துலேயே பேராகி முட்டை வச்சுட்டாங்க. இதில் மேல் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆகுது, ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆகுது. இவங்க பேர் ஆகிட்டாங்களா இல்லை சும்மா கொஞ்சிக்கிறாங்களான்னு தெரில. இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் தெரியும். இவங்க பேர் ஆகிட்டாங்கன்னா நான் அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். நான் ரொம்ப நாள் சொல்லிகிட்டே இருந்தேன் வெடப்புறாக்கெலாம் ஒரு கூண்டு ரெடி பண்ணணும் அப்படின்னு. அதே போல் ஒரு வழியாக வெடப்புறாக்கெலாம் ஒரு கூண்டு செட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.